மக்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய பிரச்சனை, உறவுகளை சேர்க்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. தகாத உறவுகளால் பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மனதை ஒருத்தர் மனதை மனசை மாற்றி அவங்க நம் பக்கம் வசம் பண்ணணும் அப்படின்றாங்க. வியாபாரத்தை பெருக்கணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறாங்க. பணத்தை வர வைக்க, கொடுத்த பணம் ஒருத்தர் திருப்பி வராது, அதை வர வைக்கணுன்றாங்க. தீய சக்திகள் வந்து உடம்புலேருந்து விரட்டணும்னு நினைக்கிறாங்க. இப்படி பல வகையான பிரச்சனைகளோடு மக்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த சில பொருட்கள் உங்களுக்கு கை கொடுக்க வாய்ப்பு உண்டு. எல்லாமே முயற்சி தான். அனைத்து வகையான மூலிகை பொருட்கள் கிடைக்குது. கிட்டத்தட்ட எங்ககிட்ட ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான பொருள் இருக்குது. நீங்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு பொருட்கள் மூலம் கூட தீர்வு காணலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எங்கேயும் போய் அதிக பணம் கொடுத்து ஏமாறாமல் இருப்பதற்காக இந்த பதிவு போடப்படுகிறது. சமூக அக்கறையுடன் வாய்ப்பு இருக்கிறவங்க இதை பயன்படுத்தி கொள்ளலாம்.